ஊசி போடுற முடியாது அப்படின்னா இதை அமுக்குங்க, அந்த ஊசிக்குள்ள பலன் கிடைக்கும். இந்த இடத்துல கொத்தா, இந்த இடத்துல மூளைக்கு கொத்தா நரம்பு உள்ள போகுது. இந்த கழுத்து பக்கத்துல ஒரு ஆளுக்கு தேக்கம் வருது, இந்த இடத்துல பணியாரத்தை கவுத்தி வச்ச மாதிரி இருக்கு, கழுத்தை திருப்ப முடியல, வைக்க முடியல, இந்த தலைவலி அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு, தலை சுத்து வருது, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இதான் இந்த தேக்கம் தான் ரத்தம் போறத வேகத்தை குறைக்கும்.
பக்கவாதம் நமது பக்கத்தில் அண்டாமல் தவிர்ப்பதற்கான பயனுள்ள பல தகவல்களை இங்கே அள்ளி தெளித்து இருக்கிறார் திரு டி ஞானசேகரன் அவர்கள். சமூக உணர்வோடு இங்கே கூறப்பட்டுள்ளவைகளை பயிற்சி செய்து பார்ப்பதோடு பலருக்கும் தெரியப்படுத்துவது நல்லது. அவர் கூறியிருப்பவை இதோ உங்களுக்காக.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு வந்து பாரிசவாதம், பக்கவாதம் சொல்றாங்க, பாரிசவாதம் சொல்றாங்க, அதுக்குள்ள நிறைய பேர் சொல்றாங்க, முடக்குவாதம்னு சொல்றாங்க, குழந்தையில வந்தா இளம்பிள்ளை வாதம் அப்படிங்காங்க, வயசுக்கு வந்த அப்புறம் வந்து காக்கா வலிப்பு வந்தாலும் அது அது கூட சேர்ந்தது தான். எல்லாம் வா பாரிசவாதம், வாதம், பக்கவாதம், முடக்குவாதம் எல்லாம் ஒரே தான். இதுக்கு காரணம் வந்து மூளையில் உள்ள தொடர்பு நரம்புகள். அந்த நரம்புகள்ல விடுதல் வரும்போது ஒவ்வொன்றும் காக்கா வலிப்பு வருது, இது வருது, பக்கவாதம் வருது. மூளையில வெடிப்பு, அதாவது இந்த பக்கம் மூளையில வெடிப்பு வந்தா இந்த உறுப்புகள் செயலிழக்கும், இந்த பக்கம் மூளையில வெடிப்பு வந்தா இந்த பக்கம் செயலிழக்கும், இந்த பக்கம் மூளையில வெடிப்பு வந்து இந்த பக்கம் செயலிழந்தா அவங்க நினைவாற்றல் இருக்கும், பேச்சுத்திறன் இருக்கும். நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க. ஆனா அந்த கை கால் விளங்காம போயிடும், வாய் கோண ஆரம்பிச்சிரும், சில கண்ணு சுருங்க ஆரம்பிச்சிரும், காது கேட்காம போயிரும். இந்த பக்கம் பாதிப்பு வந்து இந்த பக்கம் முடக்குவாதம் வந்ததுன்னா நினைவாற்றல் போயிரும். புருஷனுக்கு பொண்டாட்டி தெரியாது, பொண்டாட்டிக்கு புருஷனை தெரியாது, பேச்சாற்றல் போயிரும், வாய் கோணிரும், பேச்சாற்றல் போயிரும். ஆமா, பேச மாட்டாங்க, ஆமாங்க, பேச்சு போயிரும். ஆமா, அதெல்லாம் நாளாகும். அதெல்லாம் ஒரு பக்கவாதம் வந்தது அப்படின்னா,
இப்போ கூட பார்த்தேன், வலது பக்கத்தில் முடக்கும் போது தான் அந்த பேச்சாற்றல் போகுது, இடது பக்கத்தில் பேச்சாற்றல் போகிறது இல்லையோ?
ஆமா ஆமா வலது பக்கம் அவ்வளவா இருக்காது, இருக்காது இருக்காது இருக்காது.
ஆ சரி சரி சரி. ஆ
அந்த வலது பக்கம் பாதிக்கப்படுது, இடது பக்கம் அடப்பு வந்து வலது பக்கம் பாதிக்கப்படுதுன்னா பேச்சாற்றல் போயிடும். குழந்தை மாதிரி ஆ ஓ ஆம்பாங்க. அது வர வைக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். ஒருத்தவங்க வந்து பக்கவாதம் வந்த உடனே அவங்க வந்து முதல் உதவி நம்ம போன இதுலேயே பார்த்தோம், இந்த புள்ளியை அழுத்தணும் அல்ல இந்த புள்ளியை அழுத்தணும், இந்த ரெண்டு புள்ளியையும் அழுத்துனீங்க அப்படின்னா அதனுடைய தன்மை குறையும், பக்கவாதத்தோட தன்மை குறையும்.
இல்லை அப்படின்னா உடனே ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ள ஏதாவது ஒரு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிடணும். ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே போய் ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. நாற்பதாயிரம் ரூபாயோ என்னமோன்னு நினைக்கிறேன், ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அந்த மூளையில கிளாட் ஆகிட்டு ரத்தம் உறைஞ்சிட்டு மூளைக்குள்ள அந்த ரத்த குழாய் கசிவு இருக்கு உறைஞ்சிட்டு அப்படிம்பாங்க. அதுக்கு அந்த ஊசியை போட்டால் அந்த ரத்த குழாய் மறுபடியும் அந்த இதாக கிளாட்டை சரி பண்ணிடுவோம் அப்படிம்பாங்க. அதுக்கு நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரம் ஊசி போடுறாங்க. அது போட்டால் கொஞ்சம் நீங்கள் தப்பிச்சுக்கலாம்.
அதே ஊசிக்கு ஈக்குவலண்டா அக்குபஞ்சர்ல ப்ரெஷர்ல எதுவும் கிடையாது.
அதான் இது, அதான் இது.
ஆ, அதுக்கு ஈக்குவல் தானா இது?
ஆமா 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 ஆமா, தப்பே கிடையாது.
சேம் ரிசல்ட் வருமா? அப்போ இதை அழுத்திட்டா நமக்கு நாற்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா மிச்சம்.
ஓசி. ஆமா, அது இதுக்கு கணக்கு கிடையாது.
சரி சரி சரி. ஓ.
இவ்வளவு நேரம் அமுக்கணும் ஏன்னா கேள்வி வைப்பாங்க, எவ்வளவு நேரம் அமுக்கணும்பாங்க.
ஆ ஆ. அப்படின்னா அதிகபட்சம் எவ்வளோ நேரம் வரைக்கும் கூட ஆகும்?
அமுக்கிக்கிட்டே இருக்க வேண்டிதான். அது அமுக்கிட்டே இருக்க வேண்டிதான். நீங்க இப்ப நோயாளி பக்கத்துல உட்காந்து, ஆமா
ரிசல்ட் வர்ற வரைக்கும். அப்போ மணிக்கணக்காகவும் ஆகுறது உண்டா?
ஆஹ் அமுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லதுதானே. இது என்ன காசா பணமா?
<laughs> ஆ, ஆ.
இந்த புள்ளிய அமுக்கணும், இல்ல இந்த புள்ளிய அமுக்கணும்.
இதனால ஒரு பாதிப்பும் கிடையாதா?
ஆமா, இப்ப இந்த பக்கம் ஒரு மாதிரி வருதுன்னா இந்த புள்ளி அமுக்குங்க, இந்த பக்கம் ஒரு மாதிரி வருதுன்னா இந்த புள்ளி அமுக்குங்க.
ம். சரி சரி.
ஆமா, இதை அமுக்குனீங்க அப்படின்னா உடனே ரிசல்ட் வரும். ஆமா, உடனே அது குறையும். நான் பண்ணி பார்த்துருக்கேன், என் தங்கச்சிக்கு பண்ணி பார்த்துருக்கேன், உடனே ரிசல்ட் வரும். ஃபிக்ஸ் வெட்டு வரும், முடிய வெட்டுவாங்க. இது அமுக்கிக்கிட்டே இருக்க இருக்க அந்த வெட்டு குறையும். மூளையில கிளாக் ஆனது ஆகாது, அப்படியே கண்ட்ரோல் ஆயிரும். சீக்கிரமா ரெக்கவரி ஆகிருவாங்க. அவங்க ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறீங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல நம்மள மாதிரி ஆயிடுவாங்க. நீங்க ஊசி போடுற முடியாது அப்படின்னா இதை அமுக்குங்க, அந்த ஊசிக்குள்ள பலன் கிடைக்கும்.
இப்போ ஒருத்தர் நான் பார்த்த ஒருத்தர் இவடன் இப்போ பார்த்தபடி அவர் வந்து பல நாட்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னும் அவருக்கு பேச்சு திரும்பல, நார்மல் நிலைக்கு திரும்பல, அவ்வளோ சிரமமா இருக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் பிறகு அப்படின்னு இருக்கும்போது, அந்த புள்ளி இப்பவும் பயன்படுத்தி ரிசல்ட் கொண்டு வர முடியுமா?
அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ஆ, வாரக்கணக்கில் அழுத்த வேண்டி இருக்குன்னு சொல்லிட்டு <laughs> அழுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
மாச கணக்குல
ஆ.
சடனா வந்தா உடனே கியூர் பண்ணிடலாம்.
ஆ. ம்.
இப்ப என்னையெல்லாம் பக்கவாதம் வந்த பேஷண்ட்டை உடனே கூட்டு போனாங்கன்னா உடனே ஒரே நாள் ரெண்டு நாள்ல நான் நடக்க வச்சிருவேன். இல்ல ஒரு மாசம் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது, ஒரு மாசம் ஆகுது அப்படின்னா அதுக்கு அந்த மாதிரி சிட்டிங் கூடிக்கிட்டே போகும்.
ம்.
அப்போ அவங்களை கவனிக்க ரொம்ப கஷ்டம். அதுக்குன்னு ஒரு தனியாக ஆள் இருக்கணும்.
ம்.
நான் சொல்ற மாதிரி உடற்பயிற்சி அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை பார்க்கறதே பெரிய விஷயம். ஒரு ஒருத்தங்க ஒரு வீட்டில் பக்கவாதம் வந்ததுன்னா அந்த குடும்பம் அப்படியே நசுங்கி போகும், ரொம்ப இதாயிரும். நிறைய பக்கவாதம் பேஷண்ட்டை போய் வீட்டிலேயே பார்த்துருக்கோம்.
அவங்க குடும்பத்துல ஒரு நிகழ்ச்சியும் இதா இருக்காது. பாவம், நாங்க சொல்லிக்கிட்டு வருவோம். ஆனாலும் அவங்கள ரெக்கவரி பண்றது ரொம்ப கஷ்டம். ஒரு பத்து பேர் ஒரு குடும்பத்துல இருக்காங்க அப்படின்னா சீக்கிரம் ரெக்கவரி ஆயிரும். ஒரு பக்கவாத பேஷண்ட் ரெக்கவரி ஆகணும் அப்படின்னா பத்து பேர் இருக்காங்க அந்த வீட்டுல அப்படின்னா மாத்தி மாத்தி சொல்லி ரெக்கவரி ஆயிரும். ஒரு ஆள் ரெண்டு பேருலாம் பக்கவாதம் வந்துட்டு அப்படின்னா அவங்களால ரெக்கவரி ஆகி கூட்டு வர்றது ரொம்ப கஷ்டம்.
ஏன் நிறைய பேரை வந்து அது வந்து மோட்டிவேட் பண்ணணுமோ? ஆ.
ஆமா, சொல்லிக்கிட்டே இருக்கணும், பேசுங்க, தூக்குங்க.
சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஏன்னா அவங்க மாத்திரை மருந்துக்கு தூங்கிக்கிட்டே இருப்பாங்க.
ரெண்டு ஆ.
அவங்க கொடுக்குற டோசேஜ், டாக்டர் கொடுக்குற டோசேஜ் மாத்திரை மருந்துக்கு வந்து அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு சுகமா தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. சின்ன குழந்தை மாதிரி இருப்பாங்க. இப்போ அவங்கள ரெக்கவரி கொண்டு தூங்க விட பகல்ல நைட்ல தூங்கணும், கண்டிப்பா தூங்கணும்.
அப்ப அவங்கள அதிகமா தூங்க விடக்கூடாதோ?
அவங்க பகல்ல வந்து உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா. ம்.
மாத்தி மாத்தி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க நாங்க சொல்ற உடற்பயிற்சி, கையை காலை அசைக்கிறது, வச்சுக்கிட்டு ஒரு ஆள் பக்கத்துல இருந்தீங்கன்னா அவங்களால எந்திரிக்க முடியாது அப்படிங்கும்போது பக்கத்துல ஒரு ஆள் இருந்து அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓ!
அப்படின்னா பத்து நாள்ல ரிசல்ட் வந்துடும்.
ம்.
வந்த உடனே பக்கம் வந்த உடனே பண்ணாங்க அப்படின்னா பத்து நாள் ரிசல்ட் வந்துடும்.
ம்.
நாளாக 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 ரிசல்ட் வர்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மாதிரி இப்போ அதுக்கு போராடணும்.
ம்.
ஆனா மூளை வெடைப்பு அப்படின்னா இந்த இடத்துல வந்தா இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து இந்த பக்கம், இதுதான் பக்கவாதத்தோட இது. இன்னும் ஹோமியோபதியில மருந்து இருக்கு, ஆர்னிகான்னு ஒண்ணு இருக்கு. பக்கவாத பயம் இருக்கு, ஆர்னிகா பெலோனா. இந்த ரெண்டையும் எடுத்தீங்க அப்படின்னா அந்த பக்கவாதத்தோட தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு ஆள் பக்கவாதம் வந்து வரப்போகுது இல்லை வந்துட்டு அப்படின்னா இந்த ஆர்னிகாவை அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கணும். கா அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஆர்னிகாவை கொடுத்துக்கிட்டே ஒரு எம் வீரியத்தில் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் குறைஞ்சிரும். கட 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 கடன்னு மூளையில் அடப்பு கிடப்பு எல்லாம் குறைஞ்சிரும். ஓரளவுக்கு நார்மலாக வர ஆரம்பிச்சிருவாங்க. பக்க ஆர்னிகா பெலோனா நீங்கள் ஹோமியோபதி மருந்து கடையில் வாங்கி நீங்களே கொடுக்கலாம். ஒரு எம் வீரியத்தில் வாங்கி கொடுக்கலாம். மிஞ்சி போனால் ஒரு நூறுரூவா வரும், இரநூறுவா வரும். ரொம்ப செலவெல்லாம் ஆகாது. நீங்களே தாராளமாக கொடுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு ஒருக்க கொடுத்தீங்கன்னா அது அது அதுவும் குறையும். அப்போ பக்கவாதம் அப்படின்னா இன்னொன்று, இந்த இடத்துல தேக்கம் இருந்தால் தான் பக்கவாதம் வரும். இந்த இடத்துல கொத்தா, இந்த இடத்துல மூளைக்கு கொத்தா நரம்பு உள்ள போகுது. இந்த கழுத்து பக்கத்துல ஒரு ஆளுக்கு தேக்கம் வருது, இந்த இடத்துல பணியாரத்தை கவுத்தி வச்ச மாதிரி இருக்கு, கழுத்தை திருப்ப முடியல, வைக்க முடியல, இந்த தலைவலி அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு, தலை சுத்து வருது, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இதான் இந்த தேக்கம் தான் ரத்தம் போறத வேகத்தை குறைக்கும். அந்த ரத்த வேகம் குறைய போகும்போது தான் பக்கவாதம் வர அதிகமான வாய்ப்பு.
ஏன் அந்த இடத்துல அந்த மாரி உண்டாகுது? ஏதாவது தேக்கம் வர்றதுக்கு
வாதம், வாய்வு, நம்ம புளிப்பு, வாய்வு, கேஸு, ஆமா, இதெல்லாம் தூங்காம பத்து நாள் இருந்தா பக்கவாதம் வர அதிகமான வாய்ப்பு.
சாப்பாடுகள், மன உளைச்சல் காரணமா? ஓ!
ஒரு பக்கவாதம் ஏற்கனவே இங்க தேங்கி இருக்கு. அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பத்து நாள் ஏதோ ஒரு இதில் தூங்காமல் இருக்காங்க, வைக்காமல் இருக்காங்க, மன அழுத்தத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பக்கவாதம் வர வாய்ப்பு அதிகம். அது மாதிரி தண்ணி அடிக்கிறவங்க அவங்களுக்கு வர வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சுயநினைவு இருக்காது, தண்ணி அடிப்பாங்க, இந்த இடத்துல தேக்கம் அதிகமாகிட்டு அப்படின்னா உடனே பக்கவாதம் அவங்களுக்கு சீக்கிரமாக வந்துடும். டெய்லி நான் வீடியோ போட்டு விட்ருக்கேன் உடற்பயிற்சி இது. டெய்லி இதை மசாஜ் பண்ணணும். இந்த இதை கழுத்தை மசாஜ் பண்ணி கழுத்தை நல்லா ஃப்ரீயாக வச்சிடணும், நல்லா திருப்பணும், இப்படியே திருப்பணும். இந்த இந்த ரொட்டேட் வந்து எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் உயிராக வாழ்கிற வரைக்கும், உயிர் வாழ்கிற வரைக்கும் இந்த இடம் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், அசைவுத்தன்மையோட ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். என்னையால கழுத்தை திருப்ப முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. அது ஃப்ளெக்சிபிளாக இருக்க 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 நீங்கள் பக்கவாதம் வர வாய்ப்பு கம்மி, ரொம்ப கம்மி. டெய்லி மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணி தேய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பக்கவாதம் வராது. ஆமாம், இதெல்லாம் மருந்தில்லா மருத்துவத்தோட மகிமை. இதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பக்கவாதம் வராது. இது போக தேவைப்பட்டால் புளிப்பு வாயு உணவு இல்லாத உணவை சாப்பிடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா பக்கவாதம் நல்லா உடற்பயிற்சி பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா பக்கவாதம் வர வாய்ப்பு கம்மி. அப்படி வந்துச்சு அப்படின்னா இதான் புள்ளி, ரெண்டு புள்ளி அழுத்துங்க. அப்போ ஹோமியோபதி மருந்து இருக்கு, வாங்கி சாப்பிடுங்க. பயம் இருக்கு, சாப்பிடுங்க. அதுக்காக இப்போ அது பரம்பரை வியாதி கிடையாது. சொல்லுவாங்க, உங்க தாத்தாவுக்கு இருந்து உங்க அப்பாவுக்கு இருந்துதான்னு கேட்பாங்க. அதெல்லாம் பரம்பரை வியாதியே கிடையாது. இல்லை யாருக்கெல்லாம் தேக்கம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பரவ பக்கவாதம் வரும். அதுக்காக ஐயாவுக்கு இருந்தது, அம்மாவுக்கு இருந்தது, தாத்தாவுக்கு இருந்தது, பாட்டிக்கு இருந்தது உங்களுக்கு வருங்கிற கணக்கெல்லாம் கிடையவே கிடையாது.
பாரம்பரிய வியாதிகள்ல பக்கவாதம் கிடையாது.
பக்கவாதம் சேரவே சேராது.
ஓ! எவ்வளவோ இது பரம்பரைகள்.
உடற்பயிற்சி இருந்தால் எதுக்கு பக்கவாதம் வரப்போகுது?
ம்.
நல்லா இதில் தேய்ச்சி விட்டு சுத்தமாக அந்த கழுத்து பக்கம் இருந்ததுன்னா பக்கவாதம் வர வாய்ப்பு கம்மி.
இது சுகர் உள்ளவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கூடுதலா அதிகம்.
சுகர் உள்ளவங்களுக்கு பக்கவாதம் வர வாய்ப்பு அதிகம்.
ஆ.
ஏன் அப்படின்னா கல்லீரல் குறைபாடு தான் சுகரு.
ம். ம்.
இப்ப கல்லீரல் தான் நரம்பு மண்டலத்தை ஊக்கப்படுத்துது.
ம்.
கல்லீரல் தான் அந்த நரம்பு மண்டலத்தை ஊக்கப்படுத்துது.
ம்.
சிக்னல் வருது, அந்த சிக்னலை பூரா கல்லீரல் தான் ஊக்கப்படுத்துது.
ம்.
இப்ப கல்லீரல் குறைபாடு தான் சுகரு.
ம்.
சுகர் வந்து நீங்க மெடிசன் அதிகமா எடுக்கீங்க, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் மெடிசன் எடுக்கீங்க அப்படின்னா அது மேற்கொண்டு கல்லீரலை பா பாதிக்கும். அப்போ ரத்தத்தோட வேகம் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த ரத்தத்தோட வேகம் குறைய ஆரம்பிச்சிடும். கல்லீரல் ஏற்கனவே முப்பது பர்சன்டேஜ் ரத்தத்தை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. அதுதான் ரத்தம் நரம்பு மண்டலம் எல்லாத்தையும் ஊக்குவிக்குது. மூளைக்கு கல்லீரல் தான் ரத்தத்தை கொடுக்குது. அப்ப கல்லீரல் குறைபாடு வரும்போது சுகர் வருது. சுகர் வரும்போது மறுபடியும் நீங்க மாத்திரை மெடிசன் அதிகமாக எடுக்கும்போது மறுபடியும் கல்லீரல் குறைபாடு வரும். குறைபாடு வரும்போது ரத்தத்தோட வேகம் குறையும். மூளைக்கு போற ரத்தத்தோட வேகம் குறையும். குறையும் போது பக்கவாதம் வர அதிகமான வாய்ப்பு. இந்த இருதய அடைப்பு வர்றதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கும். மூளை அடைப்பு வர்றதுக்கும் பக்கவாதம் வர்றதுக்கும் அதிகமான வாய்ப்பு உள்ளது.
ஒரே இடத்துல உட்கார்ந்து ஒரே சேர்ல ரொம்ப நேரமா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல ஸ்டிஃப் ஆயிடுமோ அப்படின்னு.
ஆமா, கம்ப்யூட்டரை பார்த்துட்டு இப்படியே உட்காந்து வேலை செய்யும் போது இந்த இடம் ஸ்டிப் ஆயிரும்.
படிக்கிறது, அப்புறம் தையல் மிஷின் கூட ஆ, போட்டு விடுறது.
ஆமா, இது வந்து தையல் மிஷின் அடிக்கிறவங்க, ஆமா, ஓட்டுநர், இவங்களுக்கெல்லாம் வர வாய்ப்பு அதிகம்.
ம். ம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அரை மணி நேரத்துக்கு ஒருக்க பொசிஷன், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க பொசிஷனை மாற்றணும்.
ம்.
அதுக்கப்புறம் எந்திரிச்சு தலையை மசாஜ் பண்ணணும். இந்த இடத்த நமக்கெல்லாமே இப்படி மசாஜ் பண்ணணும். நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டு கழுத்தை நல்லா திருப்பி விட்டுட்டு மறுபடியும் உட்காந்து வேலை பார்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து அது வந்து தொழில் வருமானம். அப்போ நம்ம அதையும் செய்யணும், உடம்பையும் பார்த்துக்கணும். ஆனால் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்ன மாதிரி எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நோய் இல்லாமல் இருந்தால் தான் அதை அனுபவிக்க முடியும். அப்போ நம்ம இதை வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க கழுத்தை ஃப்ளெக்சிபிளாக வச்சு சுற்றி விட்டுட்டு வேலை பார்க்கலாம், மறுபடியும் வேலை பார்க்கலாம். இதெல்லாம் தடை விட்டுக்கணும். தடை விட்டு நமக்கு நாமே பண்ணிக்கிட்டே இருந்தால் பக்கவாதம் வராமல் தப்பிக்கலாம். ஆமாம்
சரி, நல்ல தகவலா கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. வேற இதுக்கான உணவு முறைகளும் கூட நம்ம பார்த்து அனுசரித்து நடந்துக்கணும்.
ஆமாம், புளிப்பு வாய்வு இந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
புளிப்பு வாய்வு வந்து அதிகமாக சத்து உள்ளது. நம்ம வந்து புளிப்பு வாய்வு வேண்டான்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா அதிகமான சத்து உள்ளது. இப்போ சதுரகிரி மலையில நம்ம ஏறுறோம் அன்னைக்கு அப்படின்னா ஆரஞ்சு பழம் சாப்பிடலாம், எலுமிச்சம் பழம் சாப்பிடலாம். நல்லா அடிச்சுட்டு ஏறினா அது நமக்கு வந்து ஜீரண சக்தியா எரிசக்தியா மாறிடும். அந்த புளிப்பு வந்து எரிசக்தியா மாறி நமக்கு ஜீரண சக்தியா மாறி சக்தி கொடுக்கும். அதே பழத்தை சாப்பிட்டுட்டு வெறும் பழம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கினோம் அப்படின்னா புளிப்பா மாறிடும். புளிப்பா மாறி என்ன செய்யும், சந்துக்குள்ள இங்க வாயுவா மாறி கேஸ் ஆகி கையை தூக்க முடியாம, கழுத்தை திருப்ப முடியாம, இடுப்பை பிடிக்க முடியாம இந்த மாதிரி தொல்லைகள் வந்து அந்த புளிப்புனால உருவாகும். அதனால புளிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. புளிப்பு வந்து அதிகமான சத்து உள்ளது, சாப்பிடலாம். யார் சாப்பிடலாம் அப்படின்னா அதிகமான உடல் உழைப்பு, உடற்பயிற்சி, நல்லா நடைப்பயிற்சி பண்றீங்க, ஒரு கிரவுண்டை போய் நான் இருபது ரவுண்டு சுத்தி தான் வருவேன், சாப்பிடுங்க. அதே கிழங்கு, உருளைக்கிழங்கு சாப்பிட்றீங்க, நல்லா நான் பண் உடற்பயிற்சி பண்ணுவேன், கிழங்கு சாப்பிடுங்க. இல்லை நான் அதெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னா வாய்வு, புளிப்பு, மோர், தயிர் எதையும் சாப்பிட்றாதீங்க. நாக்குக்கு எதெல்லாம் புளிப்பு இருக்கோ அதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு ஈஸியாக ஜீரணமாகிற மாதிரி சோறு, ரைஸ், அது ஒன்று தான் உங்களுக்கு ஈஸியாக ஜீரணமாகிறது. உடல் உழைப்பில்லாத மக்களுக்கு ஜீரணமாகக்கூடிய உணவு ஒரே உணவு ரைஸ், அரிசி மட்டும்தான். மூணு நேரம் சாப்பிடுங்க. அதனால சுகர்லாம் கூடாது, பயப்படாமல் சாப்பிடுங்க. கோதுமை ஐட்டத்தை நைட்டில் சாப்பிடாதீங்க, அது மலச்சிக்கலை உண்டு பண்ணும். அதனால காலையில் சாப்பிடலாம். காலையில் பூரி சாப்பிடலாம், சப்பாத்தி சாப்பிடலாம்.
எல்லாம் தோசை சாப்பிடலாம். தோசை கூட நைட்டு சாப்பிடக்கூடாது. நைட்டு சாப்பிடக்கூடிய அது மலச்சிக்கல் மூலம் இருக்கிறவங்க தோசை சாப்பிடவே கூடாது. அதனால சாப்பாடு மட்டும் சாப்பிடுங்க. மற்றபடி உணவு முறை இதான். உடற்பயிற்சி அவசியம். நீங்கள் பக்கவாதம் வந்துட்டு ரெக்கவரி ஆகணும் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக இந்த இடத்த தேய்ச்சி விட்டு கூட இருக்கிறவங்க பயிற்சி கொடுக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெக்கவரி ஆகலாம். இல்லை தனிமையாக இருக்கீங்க, வெறுமனா ஊசி மாத்திரை தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உடற்பயிற்சி எனக்கு தூக்கி விட ஆள் இல்லை நிலை அப்படின்னா அது வந்து வருஷ கணக்காகும், மேலும் மேலும் உறுப்பு ஜாம் ஆகிட்டே போகும். ரெக்கவரி ஆகணும்னா கூட்டு குடும்பமாக இருக்கணும். இருந்தால் பக்கவாதத்துலேருந்து சீக்கிரம் வெளியே வரலாம். நிறைய பேரை பார்த்துருக்கேன், கூட்டு குடும்பமாக உள்ளவங்க பூரா ஒரு மாதத்துக்குள்ளே ரெக்கவரி ஆகி வெளியே வந்துடுவாங்க. தனி குடித்தனம் தனியாக இருக்கிறவங்க, தனியாக ஒத்தையில் இருக்கிறவங்கெல்லாம் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். அதான் ஏன்னா மனம் பாதிக்கப்பட்டால் உடல் பாதிக்கப்படும். தனிமையாக இருக்கிறவன் பல சிந்தனையில் இருப்பான். கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க அப்படி கிடையாது. பக்கவாதத்துல இருந்து சீக்கிரம் வெளியே வந்துடுவாங்க. மறு உங்கள் தாய் தகப்பா யாரும் பக்கவாதத்தில் இருந்தாங்கன்னா உங்கள் கூட தூக்கி வச்சுக்கோங்க. கூட வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ரெக்கவரி ஆகிருவாங்க. தனியாக வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்க எத்தனை பெரிய பெரிய மருத்துவரை வந்தாலும் உலகத்துல இதுக்கு மருந்து கிடையாது. உடற்பயிற்சியை தவிர, பக்கவாதத்துக்கு உடற்பயிற்சியை தவிர உலகத்துல இது வரைக்கும் மருந்து கண்டுபிடிக்கல அவங்க ரெக்கவரி ஆகிறதுக்கு. அதனால தயவு செய்து யாரும் தனிமையில இருக்காங்க அப்படின்னா கூட்டு வந்துருங்க. உங்க கூட கூட்டு வந்து நாலஞ்சு பேர் இருந்து அதை அவங்கள சந்தோஷப்படுத்தி உடற்பயிற்சி பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் கொண்டு வந்துடலாம். நன்றி. மேலும் ஒரு நல்ல பயிர் பார்ப்போம்.
இதுபோன்று இன்னும் பல பயனுள்ள தகவல்களை நமது முதல் மீடியாவில் உரக்க உரைக்க இருக்கிறார் திரு டி ஞானசேகரன் அவர்கள். தூத்துக்குடி மக்களுக்கு பல்வேறு விழிப்புணர்வு சிகிச்சைகளை மேற்கொண்டு வரும் அவர் வெளியூர்களுக்கும் பயணம் மேற்கொண்டு சிகிச்சை செய்கிறார். இதன் மூலம் பலரும் மாற்று மருத்துவத்தில் ஈர்க்கப்பட்டு பலன் பெற்று வருகிறார்கள். மேலும் கூடுதலான புதிய செய்திகளோடு மீண்டும் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி.